வெறும் அனுதாபத்தினால நான் உங்களை விரும்பலைங்க. உங்களை ஒருத்தி தூக்கி எறிஞ்சிட்டு போனப்புறம் கூட அவ நல்லா இருக்கணும்னு பழிய உங்க மேல போட்டுக்கிட்டீங்களே, அந்த உயர்ந்த மனசுதாங்க நான் விரும்புறேன். நான் ஏற்கனவே ஒருத்தியை காதலிச்சிட்டேன். என் மனசை எப்படி மாத்திக்கிறதுன்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. மனசும் மனசும் சேர்ந்தா தாங்க காதல். மனசே இல்லாத ஒருத்தியை போய் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை விட பெரிய தப்பு வேற எதுவுமே இல்லைங்க.
இல்லைங்க, எப்ப ஆடு மாடு மாதிரி தான் உங்ககிட்டயும் பழகினேன்னு சொன்னாலும் அப்பவே அவன் என் மனசை விட்டு போயிட்டான். அவன் நினப்பு வேணா எனக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா அவன் ஏற்படுத்தி போன காயம் எப்போ இருந்துகிட்டே தான் இருக்கும்.
மருந்து போட்டா எந்த காயமும் ஆறிடும். நான் ஏன் அந்த மருந்தா இருக்க கூடாது? அன்னைக்கு கௌரி மேல நீங்க உயிரையே வச்சிருந்தீங்க. உங்க அன்பை புரிஞ்சுக்காம அவ உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா. இன்னைக்கு நான் உங்க மேல உயிரையே வச்சிருக்கேன். அதை புரிஞ்சுக்காம கௌரி செஞ்ச அதே தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க.